அக்ஷய திருதியையொட்டி நகை வாங்குவதற்காக கடைகளில் கூட்டம் அலைமோதும் நிலையில் இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக திருச்சியிலிருந்து செய்தியாளர் விஜயகோபால், சென்னையிலிருந்து செய்தியாளர் செல்வகுமார் ஆகியோர் இணைகின்றனர். முதலில் திருச்சியிலிருந்து விஜயகோபாலிடம் பேசலாம். விஜயகோபால், தற்போது திருச்சியில நகை கடைகளில் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கிறது, விவரங்கள்?
அட்சய திருதியை என்றாலே பொதுவாக ஐஸ்வர்யம் பெருகும் என்ற ஒரு ஐதீகம் இந்துக்களிடையே நிலவுகிறது. இதனால் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதுமே இன்றைய நாளில் ஏதாவது ஒரு பொருள், குறிப்பாக மங்களகரமாக உள்ளக்கூடிய பொருட்களை வாங்க வேண்டும். அந்த பொருட்களை வாங்கி வைத்து வழிபட்டால் அந்த பொருள் பல மடங்கு பெருகும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கிறது. அதன்படி மிகப்பெரிய மங்கள பொருளாக, ஒரு விலை மதிக்க முடியாத பொருளாக இருப்பது தங்கம். அந்த தங்கம் வாங்குவதற்காக மிக ஆர்வமாக மக்கள் வந்திருக்கும் காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை எட்நூறுக்கும் மேற்பட்ட நகைக்கடைகள் இருக்கின்றன. இந்த நகைக்கடைகளில் தற்போது இந்த பொருட்களை வாங்குவதற்காக பெண்கள், குறிப்பாக பெண்கள் அதீத ஆர்வம் காட்டுகிறார்கள். தங்கம் என்பது அதிக விலை என்றாலும் கூட அதையும் பொருட்படுத்தாது இன்றைய நாளில் ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கிவிட்டால் இந்த பொருளானது மேலும் மேலும் பெருகும் என்பது இவர்களுடைய ஐதீகமாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறது. அதன்படி நம்மிடையே திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே புள்ளம்பாடியை சேர்ந்த பாக்கியா என்ற ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். ஆமா, வணக்கங்கம்மா. இப்ப நீங்க வந்திருக்கீங்க, இந்த நாள்ல நகை வாங்க வந்திருக்கீங்க, எதை எந்த நம்பிக்கையில அதை வாங்க வந்திருக்கீங்க?
எப்பொழுதுமே அட்சய திருதிங்கிறப்போ அன்னைக்கு எடுத்தா நகை பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது பாரம்பரியமா அப்பையிலேருந்து சொன்னதுனால சரி இன்னைக்கு எடுக்கலாம், ஆஹ் அடுத்த வாரத்துல எங்களுக்கு திருமணம் இருக்கு, அதனால அதுக்காக இன்னைக்கு எடுத்தா இன்னும் கொஞ்சம் விசேஷமா இருக்கும், ஸ்பெஷலா இருக்கும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
தங்க விலை அதிகமா இருக்கு, இப்பயும் வந்து இந்த அட்சய திருதியை நகை வாங்குறது எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு நல்ல விஷயமா தான் பாக்குறோம். தங்க விலை எவ்வளவு வரதோ அதை மற்ற நாள் எடுக்கிறத விட இன்னைக்கு எடுத்தா வந்து அது கொஞ்சம் சிறப்பா இருக்கும் அப்படிங்கறதுனால இன்னைக்கு நாங்க எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
இதே மாதிரி நம்ம அருகில வந்து திருச்சி மாவட்ட ஜுவல்லரி அசோசியேஷனுடைய மூத்த தலைவர் சந்திரசேகரன் இருக்கார். அவர்கிட்ட கேட்போம். சார், இந்த அக்ஷய திருதியோடைய நம்பிக்கையின்படி தங்க விற்பனை எப்போ எப்படி இருக்கு, எவ்வளவு விற்பனை இன்று ஆகும்னு எதிர்பார்க்கறீங்க?
அதாவது நம்ம திருச்சியை பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டை காட்டிலும் ஒரு நாற்பது சதவீதம் அதிகமாக ஆகும் என்பது எங்கள் நம்பிக்கை. எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது என்ன, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ரேட் ஏறினதுனால அமௌண்ட்டை நாங்கள் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனாலும் நாங்கள் ராஜராஜேஸ்வரி ஜுவல்லர்ஸுடைய அனுபவத்தை வச்சு நாங்கள் சொல்கிறோம். ஐம்பத்தி நாலு வருஷம் அனுபவத்தில் சென்ற ஆண்டை விட இந்த வருஷம் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் அதிகமாக தான் நடக்குங்கிறது எங்கள் நம்பிக்கை. அதை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த நாள்ல தங்கம் மட்டும்தான் வச்சு இந்த வழிபடணுமா, இல்ல மற்ற பொருட்கள் வைத்து வழிபட்டாலும்?
தங்கம், வெள்ளி மற்றும் மஞ்சள், உப்பு, வஸ்திரங்கள் இதெல்லாம் வழிபடலாம், அன்னதானம் பண்ணலாம்னு சொல்றாங்க.
நாம் ஏற்கனவே கேட்டோம், இன்றைய நாளில் தங்கம் வாங்கினால் இந்த தங்கம் என்பது பல மடங்கு பெருகும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இவர்கள் நகைக்கடை உரிமையாளர் பொறுத்தவரை ஒரு கூறுகின்ற ஒரு விஷயம் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. அதாவது இன்றைய நாளில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கின தங்கம் என்பது இதே அட்சய திருதி நாளில் வாங்கியது என்றாலும் இன்றைய மதிப்பு என்பது பல மடங்கு உதவி உயர்ந்திருக்கிறது. அதுபோல தங்கத்தை நம்பிக்கையோடு வாங்கலாம், இது சிறந்த முதலீடு மற்றும் தங்கள் கையில் இருக்கின்ற பணமாக இருக்கும் என்பதுதான் நகைக்கடை உரிமையாளர்கள் நம்ம தெரிவிக்கிற தகவலாக இருக்கிறது.
நன்றி விஜயகோபால், திருச்சியிலிருந்து விரிவான விவரங்களை வழங்கியதற்கு. இதே